திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆடி மாத பலர்ப்பறை பிரதோஷம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆடி மாத பலர்ப்பறை பிரதோஷம் வெகு சிறப்பாக நடைபெற்றது இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா அரோகரா பக்தி முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர் நினைத்தாலே முக்தி தரும் தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஐநா பிரகாரத்தில் ஆயிரம் கால் மண்டபம் அருகே அமைந்துள்ளது பெரிய நந்தி நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும் அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் உள்ள பெரிய நந்திய பெருமானுக்கு ஆடி மாத வளர்ப்புறை பிரதோஷ தினமான நேற்று பிரதோஷ தினம் வெகு விமர்சனையாக நடைபெற்றது பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரம் கால் மண்டபம் அருகே உள்ள நந்திய பெருமானுக்கு அரிசி மாவு மஞ்சள் தூள் அபிஷேகத்தூள் பஞ்சாபிரதம் தயிர் தேன் பன்னீர் இளநீர் சந்தனம் விபூதி ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல் கனகாம்பரம் சாமந்தி மல்லி ஆகிய பூக்களினால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்றது ஆடி மாத வளர்ப்புறை பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு சங்கோலி முழங்க சாமி தரிசனம் செய்தனர் பிரதோஷ தினத்தின் போது நந்தியம்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம் ஆகவே ஆடி மாத வளர்ப்புறை பிரதோஷ தினமான நேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவில் வல்லால மகாராஜா கோபுரம் அருகில் உள்ள பெருமானை சாமி தரிசனம் செய்தார்கள்